யாழ்ப்பாணம் பருத்தித்துறை துறைமுகத்தை அண்மித்து கொட்டடி வரையிலான சுமார் 100 மீட்டர் பகுதிக்குள் கடலலையின் தாக்கத்தால் இன்று காலை அதிகளவில் நுரை ஏற்பட்டிருந்தது. இது தொடர்பில் சமுத்திரவியல் ஆய்வாளர் கலாநிதி கே. அருளானந்தம் கருத்து தெரிவித்தார்.
பெருமழையை தொடர்ந்து கடல் கொந்தளிப்பாக இருக்கின்ற பொழுது சில சந்தர்ப்பங்களில் கடல் அலைகள் நுரையாதல் பொதுவாக நிகழக்கூடிய ஒரு நிகழ்வுதான். பெருமழையின் பொழுது நிலப்பகுதியிலிருந்து வழிந்தோடுகின்ற நீர் பெருமளவிலான சேதன பொருட்களை காவிச் செல்வதால் அவை கடல் நீரில் உக்கி பிரிகை அடைகின்ற பொழுது அவற்றிலிருந்து வெளியேற்றப்படுகின்ற ஊட்டச்சத்துக்கள் கடலில் வாழ்கின்ற தாவர நுண்ணுயிர்களுக்கு பல்கி பெருகுவதற்கு ஒரு காரணமாக அமைகிறது. இந்த வெண்ணிற நுரைகள் எந்தவிதமான பாதுகாப்பையும் விளைவிப்பதில்லை.